ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் பதிமூணாம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பாண்டியன் வந்து ஒரு வார்த்தைக்கு தாங்க சொன்னாங்க, தங்கமயில நீயும் வேலைக்கு போமா அப்படின்ட்டு. இப்போ மயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜுரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ராஜியை டியூஷன் எடுக்க அனுமதிக்கிறதுனா அவளை மட்டும் அனுமதிக்க வேண்டியது தானே, எதுக்கு என்ன வந்து வேலைக்கு போக சொல்லணும்? ஐயோ போச்சு போச்சு, அடுத்த பிரச்சனை எனக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி வழக்கம் போல் அம்மாக்கே ஃபோன் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணா பாக்யம் வந்து சரி ஆஹா என்னடா இன்னும் அர்த்தராத்திரி கோழி கூவலையேன்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்காங்க. தோ கூவிடுச்சுல அப்படின்ட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. சொல்லுடி என்ன பிரச்சனை அப்படின்றாங்க. என்னம்மா நீ நான் ஃபோன் பண்ணதுமே என்ன பிரச்சனைன்னு கேட்குற அப்படின்றாங்க தங்கமயில. பின்ன உனக்கு வந்து வேற என்னடி யோசனை இருக்க போகுது, எப்போ பார்த்தாலும் உன் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, அதில் உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதை பற்றி எதனா சொல்லிட்டு இருக்க போற அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் சொல்ல வந்ததை முதல்ல கேளுமா, மாமா இருக்கார்ல, மாமா வந்து ராஜியை வந்து டியூஷன் எடுக்க பெர்மிஷன் கொடுத்துட்டாருமா அப்படின்றாங்க. அடிசக்கண்ணா அந்த பிள்ளை பேசி பேசியே பெர்மிஷன் வாங்கிடுச்சு போல இருக்கே, ஏ அந்த பொண்ணு பயங்கரமான பொண்ணு தான், அவட்ட நீ எதுக்கும் உஷாராகவே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் ஒன்றும் அதுக்காகலாம் ஃபோன் பண்ணலம்மா, ஆனால் மாமா என்ன சொல்லிட்டாரு தெரியுமா, நானும் வந்து படிச்சிருக்கல, அதனால என்னையும் வேலைக்கு போக சொல்லி சொல்லிட்டாருமா அப்படின்றாங்க. அப்படின்னு மயில் சொன்னதும் உடனே வந்து பாக்யம் சொல்கிறாங்க, ஏண்டி உங்கள் கடையில் வந்து வியாபாரம் நடக்கலையா என்ன, ஏதாவது நஷ்டம் ஆயிடுச்சா என்ன, எதுக்கு வீட்டில் இருக்கிற மருமக பிள்ளைங்களெல்லாம் வேலைக்கு போக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வியாபாரம்லாம் நல்லா தான் நடந்துட்டுருக்கு, பொண்ணுங்கன்னா சொந்த காலில் நிற்கணும்னு மாமா வந்து சொல்கிறாரு, அதுக்காக என்ன போய் வேலைக்கு போக சொல்லி சொல்கிறாருமா, இப்போ என் சர்டிஃபிகேட்லாம் கேட்டால் நான் எங்கம்மா போகிறது, போச்சு போச்சு, எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ பிரச்சனை வருதுன்னே தெரியல அப்படின்றாங்க. உடனே பாக்யம் வந்து சொல்கிறாங்க, ஏன் அவர் ஏதாவது ஒரு பேச்சுக்கு சொல்லியிருப்பாரு, ஏன்னா மீனாவும் வேலைக்கு போகுது, இப்போ ராஜியும் வேலைக்கு போக போகுது, அடுத்தது சரி நீயும் போறதுன்னா போமான்னு அப்படிதான் சொல்லியிருப்பாரு, நீ சும்மா அதையே நினச்சிட்டு புலம்பிட்டு இருக்காது சரியா, வை வை எனக்கு தூக்கம் வருது அப்படின்ட்டு வச்சிடுறாங்க. ஐயோ அம்மா அம்மா என்னம்மா அதுக்குள்ளார ஃபோன் வைக்கிறேன்னு இவன் வழக்கம் போல புலம்புறாங்க. வாழ்க்கையில பிரச்சனை வரலாம், ஆனால் பிரச்சனையே வாழ்க்கையா இருந்தா என்னதான் பண்றதுன்னு மயில யோசிச்சுட்டு இருக்கும்போது சரவணன் வந்து வராங்க. ஜாலியா பாட்டு பாடிட்டே வராங்க சரவணன். வந்தா அவருமே மயில் எதிர்பார்க்காத அந்த விஷயத்தை தான் வந்து சொல்றாரு. சரி மயிலு, நீ வந்து என்ன வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ண போற சொல்லு அப்படின்னதும் மயிலுக்கு தூக்கி வாரி போடுது. வேலைக்கா, நான் எப்போ வேலைக்கு போறேன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. பின்ன அப்பா தான் உன்னையும் வேலைக்கு போக சொல்லிட்டார்ல, அப்பா சொன்னா அதை செஞ்சுதானே ஆகணும், அப்போ உனக்கு எந்த மாதிரி வேலை வேணும்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வேலையை வந்து தேடிடலாம்ல அப்படின்னு சரவணன் வந்து சொல்கிறாங்க. மாமா முதல்ல எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு இஷ்டம் இருக்கா நீங்கள் கேட்டிங்களா அப்படின்றாங்க மயில். இதில் நீ இஷ்டம் இருக்குது இல்லைன்னு சொல்கிறதுக்கு என்ன மயில் இருக்குது, அப்பா வந்து இஷ்டப்பட்டு சொல்லிட்டார்ல, அப்போ கண்டிப்பாக வேலைக்கு போய் தானே ஆகணும் அப்படின்றாங்க. ஆஹா அதெல்லாம் பற்றி அப்புறம் பேசிக்கலாம் மாமா, எனக்கு தூக்கம் வருது நான் தூங்குறேன்னு ஒன்று மயிலுக்கு வேறு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் எஸ்கேப் ஆகி தூங்கிடுறாங்க. இங்கே மீனாவோட ரூமில் செந்திலும் மீனாவும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து மொபைலே பார்த்துட்டு இருக்காங்க. ஏங்க நான் படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், எக்ஸாம்க்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, ஆனால் நீங்கள் என்னென்னா மொபைல் நோண்டிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், ஏ நான் ஒன்றும் மொபைல்லாம் நோண்டல, போன வருஷம் கொஸ்டின் பேப்பரில் இந்த மாதிரி வந்திருக்குன்னு அதை தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னதும், ஓ பரவாயில்லையே சூப்பருங்க சூப்பருங்க அப்படின்றாங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்தை கவனிச்சிங்களா, ராஜி வந்து எப்படி பேசி மாமாட்ட வந்து பெர்மிஷன் வாங்கிட்டால அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் முன்னோடி நீதானே மீனா அப்படின்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னதும், இத்தனை நாளாக வந்து அப்பா சொல்லுவார், நாங்கள் எல்லாரும் கேட்டுப்போம், ஆனால் முத முதல்ல வந்து நீங்கள் எல்லாரும் சொல்கிறத அப்பாவை கேட்க வச்சது நீ தானே, முதல்ல வந்து நீ தானே வந்து அப்பாட்ட பேசவே ஆரம்பிச்ச, அதுக்கப்புறம் தானே வந்து ஒவ்வொருத்தராக வந்து பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து உங்கள் குரலெல்லாம் தான் கேட்குது, அப்பாவோட குரல் வந்து கம்மியாயிடுச்சு.
இப்போ இத்தனை நாளாக வந்து எங்களுக்காகலாம் வந்து அப்பா யோசிச்சுட்டு இருந்தாரு, இப்போ மருமகளுக்காகவும் சேர்த்து யோசிக்கிறாருல்ல, அதுக்கு காரணமே நீ தானே மீனா. ராஜி விஷயத்துல வந்து டியூஷன் எடுத்தப்போ பிரச்சனையானப்போ கூட நீ ராஜி பக்கம் நின்று ராஜிக்காக எவ்வளவோ விஷயத்த வந்து பேசியிருக்க. ஏன் நான் கூட உன் மேலே கோச்சிட்டு பேசாமலாம் இருந்தேன்ல, ஆனால் அதுக்காக நீ அதுலேருந்து பின்வாங்கலையே, ராஜிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு முடிவு பண்ணி எவ்வளோலாம் நீ வந்து செஞ்சிருக்க, அதனால இந்த பெருமை உனக்கும் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் இருக்கட்டுங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ அடுத்தது நாலா நாளைக்கு உங்களுக்கு எக்ஸாம் வந்து வரப்போகுது, இப்போ அதை பற்றி மாமாட்ட வந்து சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக அப்பாட்ட சொல்லாமலாம் நம்ம எதுவும் செய்ய வேணாம், அப்பாட்ட சொல்லிட்டே நான் வந்து பரீட்சை எழுத போகிறேன் அப்படின்னு செந்தில் வந்து சொல்ல, அது சரி சொல்லிட்டு போவீங்க, ஆனால் எப்படி சொல்ல போறீங்க, என்னன்னு சொல்ல போறீங்க, எப்போ சொல்ல போறீங்க அப்படின்றாங்க மீனா. ஏ ஏ நீ வந்து வரிசையாக கேள்வியாக கேட்காத, எப்படியாவது யோசிச்சு அப்பாட்ட வந்து சொல்லுவோம், ஆனால் அப்பா வேணான்லாம் சொல்ல மாட்டாரு, சரின்னு தான் சொல்லுவாரு அப்படின்ட்டு செந்திலுமே நம்பிக்கையாக இருக்காங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜீவும் மீனாவும் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. கோமதி வந்து கோயிலுக்கு போயிட்டு வராங்க. இன்னுமா கோலம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அந்த வீட்டு கோலத்தை விட இந்த வீட்டு கோலம் பெருசாக இருக்கணும்னு நீங்கள் சொல்லுவீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாட்டி வந்து இரும்பிட்டே வராங்க. அப்போ வந்து கோமதி வந்து பார்த்துட்டு என்னாச்சு உடம்பு முடியலையே அப்படின்னதும், இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நேற்று வந்து மழை பெஞ்சதில்ல அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கோயிலில் உன் பேருக்கு தான் நான் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. இதை எப்படி கொண்டு போய் கொடுக்கறது அப்படின்னு சொல்லும்போது ராஜி வந்து நான் போகவான்றாங்க. ஐயோ வேணாம், உன்னெல்லாம் பார்த்துட்டா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னதும் நான் போகிறேன் அத்தை அப்படின்ட்டு மீனா வந்து போகிறாங்க. மீனா வந்து பாட்டிக்கிட்ட எப்போவுமே ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க இல்லையா, உடனே மீனா வந்து கொண்டு போய் பொங்கலை வந்து கொடுக்குறாங்க. இவ என்ன அங்கே நின்று கதை பேசிட்டு இருக்கா, அண்ணனுங்க யாராவது பார்த்துட்டா என்ன ஆறுது அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனால் பொறுமையாக மீனா வந்து கதை தான் பேசிட்டு இருக்காங்க. நிஜமாவே மீனா கேட்குறாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களோட சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது, எப்போ பார்த்தாலும் சண்டை தான் போடுவாங்களா அப்படின்னு மீனா கேட்க, என் பசங்க சத்தம் போடுறது இருக்கட்டும், அந்த வீட்டில் என்ன கோமதி சவுண்டை விட உன் சவுண்டு தான் பயங்கரமாக கேட்குது, என்ன எப்போ பார்த்தாலும் நீ தான் கோமதியை வந்து அதட்டுற மாதிரி இருக்குது, நீ மருமகளா அவ மருமகளானே தெரியல, பார்த்து நடந்துக்கோ, என் பொண்ணுட்டெல்லாம் வந்து பார்த்து பணிவாக நடந்துக்கணும் புரியுதா அப்படின்னு பாட்டியும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து சக்திவேல் சவுண்டு கேட்குது. நான்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்ற மீனா வந்து ஜங்குன்னு அங்கேருந்து குதிச்சு இந்த பக்கம் வந்து ஜங்குன்னு நின்னுடுறாங்க. என்னடி ஒரு செகண்ட்ல வந்துட்டு அப்படின்னதும், ஐயோ உங்க அண்ணனோட சவுண்டு கேட்டது அதனாலதான் அப்படின்னு மீனா வந்து சொல்ல, உடனே வந்து பாட்டி வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்காந்துட்டு பக்கத்துல ஆனால் பொங்கலை வந்து வச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறைக்க தவறிட்டீங்களே பாட்டின்ற மாதிரி தான் இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா சக்திவேல் வந்து பார்த்துடுறாங்க. அது என்னம்மா கையில் அப்படின்னது, கையில் என்ன ஒன்றும் இல்லை அப்படின்னது, ஏது பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கோமதி கையில் இருக்கிற பூச்சக்குடையை வந்து பார்த்துடுறாங்க. இன்னும் இந்த உணவு பரிமாற்றம் வந்து நிற்கவே இல்லையா, அந்த வீட்டிலேருந்து இன்னும் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஏன் இந்த வீட்டில் உனக்கு என்ன சோறு போடாமல வச்சிருக்கோம் அப்படின்றாங்க. டே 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 ஏன்டா கத்துற, அவள் என் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா, அந்த பிரசாதத்தை கொடுத்தா, அதிலெல்லாம் நீ வந்து தலையிடாத சரியா, போ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ராஜி வந்து எப்போ எப்பன்ற மாதிரி தான் வெயிட்டிங்கில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து பாண்டியன் வந்து வர இவங்க மூணு பேரும் திரு திரு முழிச்சு நின்றுட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் வந்து வராரு. என்ன பிரச்சனை அப்படின்றாரு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்றாங்க கோமதி. ஏன் உங்கள் அண்ணன் என்ன ஏதாவது வம்பு இழுத்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏ என்ன நினச்சிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் உங்கள் வீட்டில் வம்பு இழுக்கிறது தான் வேலைன்னு நினச்சிட்டு இருக்கேன்னு சக்திவேல் அங்கேருந்து சொல்ல, உடனே பாண்டியன் வந்து ஆமாம் தெரியுதுல்ல, காரணம் இல்லாமல் சண்டை போடுறதானே உன்னோட வேலை அப்படின்றாங்க. ஐயோ வேணாங்க, சண்டைலாம் எதுவும் வேணாங்க, விடுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நீங்கள் முதல்ல உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து பாண்டியனை வந்து உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ராஜி வந்து மாமா ஒரு நிமிஷம் மாமா அப்படின்றாங்க. ஏன்ப்பா அப்படின்றாங்க. மாமா உங்களுக்கு எவ்வளோ ஒரு நல்ல மனசு தெரியுமா, தங்கமான மனசு. என் வீட்டில் கூட நான் ஒரு விஷயத்த கேட்டேன், ஆனால் வந்து நான் தலைகீழாக நின்றும் அந்த விஷயத்தை வந்து அவங்க பண்ணி கொடுக்கல. அதை மட்டும் அவங்க செஞ்சுருந்தாங்கன்னா என் வாழ்க்கையே தலைகீழாக மாறி இருக்கும். ஆனால் நான் ஒரு விஷயம் ஆசைப்பட்டேன்னதுமே அதில் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து எனக்காக அந்த விஷயத்துக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கீங்க. எனக்காக நீங்கள் வந்து வேண்டான்னு நினச்ச விஷயத்தை கூட ஏற்றுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, என்னை வந்து உங்கள் சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. வீட்டுக்கு வந்த மருமகளை என்னை பார்க்காம உங்கள் பொண்ணோட ஆசையை நீங்கள் எப்படி நிறைவேற்றுவீங்களோ அந்த மாதிரிலாம் நினச்சிருக்கீங்க. உங்கள் மனசெல்லாம் வேற யாருக்குமே வராது மாமா அப்படின்றாங்க. உடனே பாண்டியனுக்கு வந்து புரிஞ்சு போயிடுது, ஓ சக்திவேலுக்கு வந்து சொல்கிறதுக்கு தான் இந்த பொண்ணு வந்து இப்படி பேசுது அப்படின்ட்டு. அப்பா ஏன்ப்பா நீ வேற, போப்பா வாப்பா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே கதிர் வந்து வந்துடுறாரு. இவங்க பாண்டியன் வரும்போதே கதிரும் வந்துடுறாரு. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் உள்ளே போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் உள்ளே போனதுக்கப்புறம் மீனா வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா எல்லா பொண்ணுங்களுமே ஒரு கட்டத்தில் அப்பா அம்மாவுக்கு எல்லா விஷயத்தை தெரியப்படுத்தணும் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் கூட அப்படிதான், ஏதாவது உங்கள் அண்ணன் திட்டினா கூட உடனே எனக்கு எங்கள் அப்பா அம்மா ஞாபகம் தான் வரும். ஆனால் ராஜி எதிர்த்த வீட்லேயே இருந்துக்கிட்டு கூட இந்த வீட்டு ஆளுங்க எந்த தப்பும் பண்ணலன்னு தெரிஞ்சா அவங்க அப்பா அம்மாவே தப்பு பண்ணியிருந்தா கூட எப்படி எதிர்த்து பேசுறா பாரு, தப்பு பண்ணா அவங்க அப்பா சித்தப்பான்னா கூட எதிர்த்துட்டு மாமாவுக்கு வந்து சப்போர்ட் பண்றா, இந்த மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க மீனா. உடனே கதிருக்கு வந்து ஆமா இல்லை அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. அதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்னெல்லாம் நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.